தென்கிழக்கு வங்காள விரிகுடாவில் உருவாகிய காற்றுச் சுழற்சி தற்பொழுது இலங்கைக்கு தென்கிழக்கு திசையில் எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் காணப்படுகிறது. இது மேலும் மேற்கு திசை நோக்கி நகரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் தற்போது வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் பல பகுதிகளுக்கும் கிடைக்கும் மழை எதிர்வரும் மூன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை நீடிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நாளை முதல், அதாவது இருபத்தி ஏழு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மழை சற்று தீவிரமடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதேவேளை உருவாகியுள்ள காற்று சுழற்சி ஈரப்பதம் நிறைந்த காற்றை உள்ளிழுப்பதன் காரணமாக அடுத்த சில நாட்களுக்கு வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் காற்று வேகமாக, குறிப்பாக மணிக்கு முப்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதேவேளை வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் கரையோர பகுதிகளில் காற்று மணிக்கு நாற்பது முதல் அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும். இன்று முதல் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் கடற்பகுதிகள் கொந்தளிப்பான நிலையில் காணப்படும் என்பதனால் மீனவர்கள் கடலுக்கு செல்வதில் அவதானமாக இருப்பது அவசியம். வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் பல பாடசாலைகளில் தற்போது விளையாட்டுப் போட்டி நிகழ்வுகள் இடம்பெற்று வருகின்றன. ஆனால் எதிர்வரும் மூன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை மழையுடன் கூடிய வானிலை நிலவும் என்பதனை கருத்தில் கொண்டு விளையாட்டுப் போட்டிகளை ஏற்பாடு செய்வது சிறந்தது. அதேவேளை எதிர்வரும் மார்ச் மாதத்தில் கணிசமான நாட்கள் மழையுடன் கூடிய நாட்களாகவே அமையும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆனால் எதிர்வரும் மார்ச் மாதம் நான்கு, ஆறு, ஏழு, எட்டு மற்றும் ஒன்பதாம் திகதிகள் வடக்கு மாகாணத்தில் மழையற்ற நாட்களாக அல்லது மிக மிக குறைவான மழை உள்ள நாட்களாக அமையும் என்பதும் குறிப்பிடத்தக்கது.